நம்பிக்கையினுடைய ஆற்றல். இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது என்ன மாதிரியானது? இது ஒரு மனோபாவம், இது ஒரு சுவாபம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க பிறக்கும்போது இந்த உணர்வுகளோட நம்ம பிறக்கல, சரிங்களா? இந்த நம்பிக்கைங்கிற ஆற்றல், நம்பிக்கை அப்படியே இருந்துச்சா நமக்கு பிறந்தப்ப? இல்ல அன்புதான் நமக்கு பிறந்தப்ப இருந்துச்சுங்களா? ஏதாவது நமக்கு தெரியுமா? நம்பிக்கைன்னா என்னங்கிறது தெரியுமா? தெரியாது. அப்ப இந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்தது அப்படின்னா, நாம பிறந்ததற்கும் பிறகு, இங்க பிறந்ததுக்கு பிறகு நம்ம கிட்ட சரியான விஷயங்கள் தான் முன்னாடியே இருந்துச்சு. ஆனா நம்ம இங்க பிறந்ததுக்கும் பிறகு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு ஏற்ப இங்க உள்ள மக்கள், இங்க உள்ள நமது உறவுகள், சொந்தங்கள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம கிட்ட ஏற்படுத்தின ஒரு ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம் தான் இப்ப நாம. அன்னைக்கு நீங்க என்ன விஷயங்களை நம்புனீங்களோ அதே தான் இன்னைக்கும் நம்புறீங்க. அன்னைக்கு என்ன விஷயங்களை முடிவெடுத்தீங்களோ நீங்க சின்ன வயசுல, அதுதான் இன்னைக்கும் நிறைய நேரங்கள்ல முடிவெடுத்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அது எப்படி, நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு சின்ன புள்ள உங்கள்ட்ட வந்து ஒரு முடிவை சொல்றாங்க அப்படின்னா நீங்க அதை ஏத்துக்குவீங்களா? என்ன சொல்றீங்க? ஏ சின்ன பிள்ளைலாம் என்ன போ அந்த அப்படின்னு. ஆனா நீங்க பயன்படுத்திட்டு இருக்கிற நிறைய விஷயங்களை நீங்க சின்ன பிள்ளையில எடுத்த முடிவுகள். அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, நமக்குள்ள முன்னாடியே டிசைன் பண்ணப்பட்ட அந்த விஷயங்களை தான் நம்ம இன்னும் ஓட்டி அதையே வச்சு நம்ம ஓட்டிட்டு இருக்கோம். இப்ப இந்த ப்ரோக்ராம் ஆனந்த விடியல்கள இவ்வளவு ப்ரோக்ராம் வருது, இது இதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? இந்த விஷயங்கள் ஓகேன்னு தோணுதா இல்லையா? இந்த நம்பிக்கையே இல்லைன்னா இது அப்படியே வேஸ்ட். இதனால உங்களுக்கு எந்த பயனும் இருக்காது. ஏன்னா நம்பிக்கை தான் ஆணிவேர். நீங்க எந்த ஒரு விஷயமும் உங்ககிட்ட நடக்கணும்னா நம்பிக்கை இருக்கணும். நீங்க எதை நம்புறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்ன வேணா பேசிக்கலாம், ஆனா நம்பிக்கை எதை சார்ந்து இருக்குதோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த நம்பிக்கை நேர்மறையா இருக்குது ஒண்ணு, நேர்மறை இல்லாததா இருக்கு, சரிங்களா? நேர்மறையா இருக்கும், நேர்மறை இல்லாமலும் இருக்கும், பாசிட்டிவா இருக்கும், நெகட்டிவா இருக்கும். பிரபஞ்சம் இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும், பிரபஞ்சமே இல்லை அப்படின்னு வாதிடுற இடத்துலையும் நீங்க இருப்பீங்க. இந்த பூமிங்கிறது உண்மைங்க, இதெல்லாம் ஈர்ப்பு விசை இதெல்லாம் உண்மைங்க, பூமியாவது அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்ற இடத்துலயும் இருக்கும். இறைவன் இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இறைவனே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கும் கூட்டம் இருக்கும். அது என்ன அப்படின்னா, இதெல்லாம் அவங்கவங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து. அப்ப உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னா, உங்களுக்கு என்ன மாதிரியான நம்பிக்கை இருக்கு? இந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையா இருக்குது. நீங்க இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா, இந்த வாழ்க்கைக்கு காரணம் யார் அப்படின்னா, உங்களுடைய மிக முக்கியமான ஒண்ணு நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கை தான் அடுத்த எல்லாத்தையுமே நிர்ணயம் பண்ணுது.
நீங்க வந்து அன்பா இருங்கன்னு நான் சொல்றேன். அன்பு தான் இந்த உலகத்திலே நான் அது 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 மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாதான் அந்த விஷயத்த பண்ணுவீங்க. இப்போ ஒரு விஷயம் சொன்னோம், இதோடலாம் பிறக்கல இல்லை அப்படின்னு. ஆனா ஆழ்மனத்துக்கு, ஆன்மாவுக்கும் ஆழ்மனதுக்கும் என்ன உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு அன்புங்கிற சக்தி எப்பயுமே உண்டு. அந்த அன்பை வந்து வளர்க்கணும். இங்க வந்ததுக்கு பிறகு அந்த அன்பு உண்மையிலே உருவாக்கப்பட்டால் அந்த அன்பு என்ன ஆகும்? அது சந்தோஷம் அடையும். அப்ப அதை நீங்க பாருங்களேன், மற்ற உணர்வுகள் இருக்கிறப்ப உங்களுக்கு எனர்ஜி லாஸ் ஆகும். நீங்க அன்பா இருக்கிறப்ப இன்னும் எனர்ஜியா மாறுவீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் எனர்ஜியா சக்தியா மாறுவாங்க. அது அந்த ஆன்மா சந்தோஷப்படும் அது மாதிரி இருக்கிறதுக்கு. என்ன காரணம்னா அதுதான் அதனுடைய இயல்பு. ஆனா அதுலேருந்து நம்ம மாறுறோம். என்ன காரணம்னா இங்க இருக்கக்கூடிய புற காரணிகள், இந்த விஷயங்கள் நம்மளை வந்து அழுத்தக்கூடிய காரணத்தினால. அப்ப இந்த நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்குதா? இந்த நம்பிக்கைங்கிறது ஒரு மாபெரும் சக்திங்க. இதை வச்சுக்கிட்டு தான் நீங்க அடுத்தடுத்த எல்லா விஷயத்துக்குமே போக முடியும். அப்ப இதுல உங்களுக்கு என்ன மாதிரியான நம்பிக்கையை நீங்க வச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்க யாரை அதிகமா நம்புறீங்க? உங்க மேல நம்பிக்கை எப்படி இருக்குது? மாற்றங்களை ஏற்பது குறித்து உங்களுடைய நம்பிக்கை என்ன? உறுதித்தன்மையை பற்றி உங்களுடைய நம்பிக்கை என்ன? உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய நம்பிக்கை என்ன? இதுதான் தன்னம்பிக்கை. நம்ம யாரை பெருசும் நம்புறோம்? அடுத்தவங்களை நம்புறோம், புற காரணிகளை நம்புறோம். சூழ்நிலை நல்லா இருந்தா, எனக்கு மட்டும் நான் இந்த மாதிரியான அப்பா அம்மா வந்திருந்தா, நான் மட்டும் இந்த இடத்துல பிறந்திருந்தா, நான் மட்டும் இந்த ஊர்ல பிறந்திருந்தேன்னா, நான் மட்டும் இன்னும் கொஞ்சம் உயரமா பிறந்திருந்தா, இல்லை நான் மட்டும் இன்னும் கொஞ்சம் அழகா பிறந்திருந்தா, இன்னும் கொஞ்சம் கலரா பிறந்திருந்தா, எனக்கு மூக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருந்தா, இல்லை என்னோட கண்கள் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துருந்துச்சுன்னா, இதெல்லாம் எதுக்காக சொல்றோம்? நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இல்லை. யாரை நம்புறோம்? நம்மளை விட வெளியில இருக்கிற எல்லாரையும் நம்புறோம். பணக்காரங்களா இருந்தா. அப்ப நம்ம மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படுது, அந்த மாற்றத்துல நமக்கு நம்பிக்கை அதை ஏத்துக்கிறோமா? ஏன் ஏத்துக்கல? அப்ப நம்ம கிட்ட அந்த நம்பிக்கை இருக்குதா அப்படின்னா அதுதான் கொஸ்டின் மார்க். இந்த நம்பிக்கை இல்லாம போகும்பொழுதுதான் சந்தேகம் பெருசா மாறிட்டே இருக்கும். இந்த நம்பிக்கை உங்க மேலேயே உங்களுக்கு சந்தேகம் வந்துடும். யாராவது ஒருத்தவங்களை கூப்பிட்டு வாங்குங்க நீங்க தாங்க அழகா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கே அதை ஏற்கனவே நீங்க நம்பவே இல்லை, அப்படி என்னையா சொல்றீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடும். அப்ப என்ன அர்த்தம்? உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சில மாற்றங்கள் பண்ணா அதை ஏத்துக்கக்கூடிய மனோபாவம் இல்லை. ஏன்னா நமக்கு நம்பிக்கை இல்லை, அது ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு.
என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்? என் வாழ்க்கை ரொம்ப கிளாரிட்டியா இருக்கிறேங்க, கிறிஸ்டல் கிளியரா இருக்குது, ரொம்ப தெளிவா இருக்குது, நான் எங்க போக போறேன்னு எனக்கு தெரியுது, நான் என்னுடைய வாழ்க்கையினுடைய அடுத்தடுத்த நிலைகள் அப்படியே எனக்கு நல்லாவே தெரியுது, ஏன்னா என்னோட என்னுடைய வாழ்க்கை மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு இது கிடைச்சிடும்னு நான் நம்புறேன் அப்படின்னு உங்களால அந்த நம்பிக்கையோட வாழ முடியுதா? இல்ல உங்க வாழ்க்கையே ஒரு சூன்யமா தெரியுதா? உங்க வாழ்க்கைய வந்து அஹ் என்ன வாழ்க்கை, நீங்க யாராவது போய் கேட்டு பாருங்க, இல்ல எப்படிங்க இருக்கிறீங்க, ஏதோ போகுது அப்படின்னு சொல்றதுலே தெரிஞ்சு போயிடும் அவர் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு. சரிங்களா? உற்சாகமா சொல்லுங்க, நான் நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன், அருமையா இருக்கேன் அப்படி சொல்லுங்க. நம்பிக்கை உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை, உங்களை நீங்க நம்பாம யாருமே உங்களை நம்ப மாட்டாங்க. உங்களையே நீங்க நம்பலைன்னா வேற யாரு உங்களை நம்ப முடியும்? சரிங்களா? யாருமே நம்ப மாட்டாங்க. அப்ப அந்த நம்பிக்கைங்கிறது ரொம்ப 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 முக்கியமானதுங்க.